அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் நவகிரகங்களை நம்ம தேடி பிடிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். நிறைவு என்று சொல்லக்கூடியது ஒன்று வேண்டும் என்று சொன்னார். மனித வாழ்க்கையில் நிறைவு வேண்டும். அந்த நிறைவை தேடக்கூடாத இடத்துல எல்லாம் தேடக்கூடாது, தேட வேண்டிய இடத்துல தேடினா கிடைச்சிரும். அந்த விதத்தில் என்ன சொல்றான்னா, நெருப்பு லக்கணங்களும் காற்று லக்கணங்களும் எப்பயுமே உங்களுக்கு என்ன செய்யும், நீங்கள் அதுல பிறந்திருந்தா நெருப்பு காற்று இதில் நீங்கள் பிறந்திருந்தால், நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேசம் சிம்மம் தனுசு, காற்று என்று சொல்லக்கூடிய மிதுனம் துலாம் கும்பத்தில் போய் பிறந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அகம் சார்ந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருவீங்க. அகம் சார்ந்த சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அது ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதா அனுப்பியிருக்கு. நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன வரும்? பொருளாதாரம் தான் வரும். யார் ஒருவர் நெருப்பிலும் காற்றிலும் பிறந்து விட்டால் அவர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். எப்படி இருந்தாலும் அவங்க அனுபவிச்சிருவாங்க. அதான் அக வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்கும். இது எப்படி கிடைச்சாலும் என்ன சொல்றான்னா, அது எங்கிருந்தாலும் இந்த பாம்பு மாதிரி தேடி போய் அனுபவிச்சிரும். ஆனால் அது கஷ்டப்படக்கூடியது என்ன தெரியுமா? பொருளாதாரம், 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 பொருளாதாரம் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்க வேண்டும். அப்ப நம்மளிடம் இருப்பது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். நமக்கு இல்லாதது பொருளாதாரம், அது தேடி ஓடணும். கடைசியில் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றேன். அதற்கடுத்து மண் லக்கணத்திலும் ஜல லக்கணத்திலையும் போய் பிறந்தவங்க பொருளாதார வளர்ச்சிக்கு வந்துருவாங்க. பொருளாதாரம் ஒரு ரிஷபம், கன்னி, மகரம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகம், விருச்சிகம், மீனத்தில் போய் பிறந்தவங்க இவர்கள் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய புற வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஏற்கனவே படைக்கப்பட்டுள்ள விதம் என்ன சொல்றான்னா மண்ணும் நேரும் இவர்களுக்கு என்ன கடவுள் கொடுத்துட்டார். இவர்கள் தேடி அலைய வேண்டியது என்ன சொன்னா இல்லற சுகம்தான். அக வாழ்க்கை நல்லா இருக்காது. பரிச்சித்து பாருங்கள்.
பரிச்சித்து பாருங்க. ஏன்னா நான் உயிர்காரகத்துல போய் பிறந்துட்டேன். எனக்கு பொருள்காரகம் பிரச்சனைக்குரியது தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அதனாலதான் என்னை பார்த்தோன்னே பணம், ஐயோ இருந்தாலும் பணம் கேட்பானே பணம் கேட்பானு என்ன குறை சொல்றான். உயிர்காரகத்துல எவனும் குறை சொல்ல மாட்டான். என்ன காரணம்னா உயிர்காரகத்துல என்னத்தை குறை சொல்றதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை. அப்ப பொருள்காரகத்துல வந்து என்ன சொல்றான்னா, எதுல நமக்கு வந்து என்ன சொல்றான்னா, நமக்கு எதுல கெட்ட பேரு உண்டாக்குவான்? நம்மளிடம் எது இல்லையா அதுக்கு அதுலதான் கெட்ட பேர் உண்டாக்குவான். நம்மளிடம் எது இருக்கிறதோ அதுல கெட்ட பேர் உண்டாக்க மாட்டான், அது இவனை கொன்னு விடும். இதான் பிரபஞ்சத்தோடைய ரகசியம். அப்ப உயிர்காரகத்தில் பிறந்தால் அகவாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இல்லறம் இன்பம் இவனுக்கு நன்றாக இருக்கும். பொருள்காரகத்தில் போய் பிறந்தால் பொருள்காரகம் கிடைக்கும், அகம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கை சுகம் இருக்காது. எழுதி வச்சு யாராக இருந்தாலும் இந்த விதி வந்து மாறாது. அப்ப இல்லாத விதியை வந்து என்ன சொன்னா கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுவதற்காகத்தான் இந்த பூலோகத்திற்கு நீ வந்தாயே தவிர, உனக்கு இருக்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீ சும்மா இருந்தாலும் அது வந்துடும். பூவை தேடி வண்டு வரும், வராமலாம் போகாது. பயப்படவே வேண்டாம். இல்லாததை தேடுவதற்கு வழி சொல்லிடுறேன். அதற்கடுத்து இந்த மேசம் சிம்மம் தனுசு லக்கண, மேசம் சிம்மம் தனுசு லக்கண பிறப்புக்கு இயற்கையாக இவர்களுக்கு நெருப்பும் காற்றும் கண்டிப்பாக கிடைச்சிரும். இவர்கள் தேவை மண்ணும் நீரும், பொருள் தான் இவர்களுக்கு தேவை. ரிஷபம் கன்னி மகர லக்கண பிறப்புக்கு மண்ணும் தண்ணீரும் கிடைச்சிரும். தேவை நெருப்பும் காற்றும். இவர்கள் உடல் பாதிப்பு வந்துடும், அதை சரி பண்ணிக்கிடணும் முதல்ல. அதற்கடுத்து மிதுனம் துலாம் கும்ப லக்கண பிறப்புக்கு காற்றும் நெருப்பும் ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். தேவை மண்ணும் நீரும் தான். அப்ப தொழில் பாதிப்பு வரும். மிதுனம் துலாம் கும்ப லக்கண பிறப்புக்கு காற்றும் நெருப்பும் கிடைச்சிரும். இவர்களுக்கு என்ன பாதிப்புன்னா மண்ணும் நீரும் தேவை. அந்த மண்ணும் நீரும் என்பது இவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம். அதனால் பொருள் பாதிப்பு உண்டு. கடகம் விருச்சிகம் மீன லக்கண பிறப்புக்கு நீரும் மண்ணும் கிடைத்துவிடும். நெருப்பு காற்று தேவை. அந்த நெருப்பு காற்று சமன்படுத்த இவர்களால முடியாது. கண்டிப்பா என்ன செய்யும், ஒருத்தர் ரிசர்வ் லக்கணத்துல போய் பிறந்திருக்காங்க, பொருளாதாரம்லாம் இருக்குது. ஒரு நாள் வந்து என்ன, ரெண்டு நாள் வந்து என்ன ஆளக்கான அப்படின்னா, சார் உடம்பு சரியில்லை சார், போய் ட்ரிப் ஏத்திட்டு வந்தேங்கிறான். அப்ப ரிஷபம் என்னது? ரிஷபம் மண்ணு, மண்ணுக்கு தேவை, பொருள் கிடைச்சிரும்.
ஆனால் அகம் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் பாதிப்பை கொடுக்கும். அதனால உடல் பாதிப்பு. அப்ப மேசம் சிம்மம் தனுசு லக்கணங்களுக்கு தொழில் பாதிப்பு உண்டு. ரிஷபம் கன்னி மகர லக்கண பிறப்புக்கு உடல் பாதிப்பு உண்டு. மிதுனம் துலாம் கும்பம் லக்கண பிறப்புக்கு தொழில் பாதிப்பு உண்டு. கடகம் விருச்சிகம் மீன லக்கண பிறப்புக்கு என்னது உண்டு? பாதிப்பு, உடல் பாதிப்பு உண்டு. அதனால நீங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிடணும், இதை எப்படி நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா, மண்ணும் தண்ணீரும் ஒரு மனிதனுக்கு தேவை என்று சொன்னார். மண்ணும் தண்ணீரும் பொருள்காரகம். அப்ப உயிர்காரகத்தில் பிறந்தவன் மண்ணையும் தண்ணீரையும் தேடித்தான் போய் ஆகணும். மண்ணையும் தண்ணீரையும் தேடி போகாம வந்தேன்னு சொன்னா நீங்கள் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து காசு பணம் இல்லை, உடல் வலிமை இருக்குது. அந்த உடல் வலிமையை வந்து சரிப்படுத்துவதற்கு பணம் இல்லாம சாப்பாடு இல்லாம எப்படி இருப்பீங்க? அப்ப எப்பயுமே எந்த ஒரு மனிதனும் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தாலும் உங்களுக்கு தேவையானது புற வாழ்க்கைக்கு தேவை மண்ணும் நேரும். அப்ப என்ன செய்யணும்னா, மண்ணுக்குண்டான சுலோகம் சொல்றேன். ரொம்ப வந்து சிம்பிளான சுலோகம் தான், புரிஞ்சுக்கிடுங்க. எனக்கு இந்த இதுல எல்லாம் போட்டு விட தெரியாது. அப்ப மண்ணுக்குண்டான சுலோகம் ஓம் லம் ஓம் லம் லம் ஓம் லம் ஐயும் ஓம், ஓம் லம் ஐயும் ஓம். இது மண்ணை வலிமைப்படுத்தக்கூடிய அற்புதமான பிரபஞ்சத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ஜோதிட மந்திரம். அந்த மண்ணுக்குண்டான மந்திரம் ஓம் லம் ஐயும் ஓம், ஓம் லம் ஐயும் ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி 108 தடவை சொல்லணும். அதுக்குண்டான இந்த ஏன்னா மண்ணோடு சேர்ந்த அந்த நீருக்குண்டான மந்திரம் ஓம் வம் கிளியும் ஓம், ஓம் வம் கிளியும் ஓம். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் கான்டென்ட்டா படிங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அப்ப ஓம் ஓம் கிளியும் ஓம் அப்படின்னு சொல்லணும். அப்ப யாரு இதை சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு பொருளாதார வலிமை வேணும் அப்படிங்கிறவங்க யாரு, தொழில் நல்லா இருக்கணுங்கிறவங்க வேணும் அப்படிங்கும்போது நெருப்பு லக்கணங்களில் போய் பிறந்தவர்களும் காற்று லக்கணங்களில் போய் பிறந்தவர்களும் இவர்களுக்கு குறை மண்ணும் தண்ணீரும், தொழில் பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு உண்டு. அப்ப தொழில் பாதிப்பையும் பொருளாதார பாதிப்பையும் வந்து நீங்கள் சரி செய்வதற்கு மண்ணின் சுலோகம் நீரின் சுலோகத்தை டெய்லி 108 தடவை சொல்லேர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அதே சமயத்தில் வந்து ஜலலக்கணங்களில் போய் பிறந்தவர்களும் மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் சொல்ல வேண்டிய சுலோகம். அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னது? நெருப்பும் காற்றும் தான் அவங்களுக்கு தேவை. இவங்களுக்கு பொருளாதாரம் இருக்கும், உயிர்காரகத்துல வந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கும், அதுல மாற்றம்லாம் இருக்காது. அப்ப அந்த பொருள் அப்ப என்ன சொல்றான்னு, நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்தை வந்து நமக்கு தேவையாக இருக்கிற காரணத்தினால ஓம் ரம் சவ்வும் ஓம், ஓம் ரம் சவ்வும் ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை டெய்லி 108 தடவை சொல்லுங்க. அதற்கடுத்து காற்று. காற்று நமக்கு தேவை. எதுக்கு தேவை? அந்த ஜலலக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கும் மண் லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கும் காற்றுக்கு நெருப்பும் காற்றும் தேவை. அப்ப என்ன சொன்னாங்கன்னா காற்றுக்கு உண்டான சுலோகம் ஓம் யம் ரீயும் ஓம், ஓம் யம் ரீயும் ஓம் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னால் என்ன செய்யும்? நம்மளிடம் அந்த இது இருக்கு இல்லையா, நெருப்பும் காற்றும் இல்லை. அப்ப நெருப்பும் காற்றுக்கு உண்டான சுலோகத்தை நாம சொன்னாதான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து எல்லா விதத்திலும் ஜோதிடம் வந்து பிரபஞ்ச சக்திகள் கடைசியில் பஞ்சபூதத்தில் வந்து அடிமையாகித்தான் ஆகணும். இந்த நாளையும் வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு இது இருக்கும் இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு பொருள்காரகம் அப்படின்னு சொல்லி பொருள்காரகத்திற்கு தான் எனக்கு தேவை அப்படின்னா அப்ப யாருக்கு? நெருப்புலையும் காற்றுல பிறந்தவனுக்கு தான் பொருள்காரகம் பிரச்சனை வரும். அப்ப மண்ணையும் நீரையும் சொல்லிவிட்டு ஆகாய பூதத்தை இயக்கணும். எல்லா சக்திகளும் ஆகாய பூதத்திலிருந்து தான் கிடைக்கும். அப்ப என்ன சொன்னா ஆகாய பூதத்திற்குண்டான மந்திரம் ஓம் ஹம், ஹம்னா வடமொழி ஹம், வடமொழி ஓம் ஹம் சீயும் ஓம், ஓம் ஹம் சீயும் ஓம், இதை சொல்லணும். இதே நெருப்பு தேவை இருக்கு இல்லையா? நெருப்பு தேவை, நெருப்பும் காற்றும் யாருக்கு தேவை? மண் லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு. மண் லக்கணத்திலையும் ஜல லக்கணத்திலையும், மண் லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு ஜல லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு நெருப்பு தேவை. அப்ப நமக்கு இந்த நெருப்புக்குண்டான சுலோகம் காற்றுக்குண்டான சுலோகம் சொல்லிட்டு ஆகாய பூதத்துக்கு உண்டான ஓம் ஹம் சீயும் ஓம் கண்டிப்பா சொல்லணும். அதே சமயத்துல பொருளாதார தேவை உள்ளவர்கள் மண்ணுக்கும் நேருக்குண்டான சுலோகத்தை சொல்லி கடைசியில ஆகாய பூதத்துக்கு உண்டான
சுலோகம் சொல்லி
இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்ல அவர்களுக்கு உண்டான குறைவுள்ள சுலோகத்தை சொல்லி அதற்குண்டான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஆகாய பூதத்துக்கு உண்டான சுலோகத்தையும் சொல்லணும்.
வந்து
இன்னொரு தடவை திருப்பி சொல்லிடுறேன். மண்ணுக்குண்டான மந்திரம் ஓம் லம் ஐயும் ஓம், நீருக்குண்டான மந்திரம் ஓம் வம் கிளியும் ஓம், நெருப்புக்குண்டான சுலோகம் ஓம் ரம் சவ்வும் ஓம், காற்றுக்குண்டான சுலோகம் ஓம் யம் ரீயும் ஓம், ஆகாயத்திற்குண்டான பூதத்திற்குண்டான மந்திரம் ஓம் ஹம் சீயும் ஓம். இவ்வளவுதாங்க ஜோதிடத்தோடைய எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா, இதை யார் ஒருவர் சொன்னார்களோ அவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா, வாழ்க்கையில் வந்து நீங்கள் எங்கேயுமே தோத்து போக மாட்டீங்க, ஆனால் உடனே வேலை செஞ்சிடும் அப்படி இப்படி சொல்லிட்டு நாளைக்கு எல்லாம் சரியாயிருமானா அவ்வளவு ஈஸி கிடையாது. உங்களுடைய குறைகள் என்ன? நெருப்பு காற்றுக்கு மண்ணும் நீரும் குறை, மண்ணும் நீருக்கு நெருப்பும் காற்றும் குறை. இவ்வளவுதான் நம்ம உடம்புல அதை ஏற்றிக்கணும். இதை நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய பேலன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கிறத விட இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு சேரும்போது உயிர்காரகம் இருக்கிறவங்க பொருள்காரகத்தை சரிப்படுத்திக்கிடுங்க, பொருள்காரகம் இருக்கிறவங்க உயிர்காரகத்தை சரி பண்ணிக்கிடுங்க. இதை நீங்க நல்லா பரிச்சித்து பார்த்தீங்கன்னா 100% வந்து இது வேலை செய்யும், வேலை செய்யும். வேலை பிரபஞ்சத்தோடைய சுலோகங்கள் தான். இதை விட இன்னும் பெருசா இருக்குது. இது வந்து பீஜா மந்திரம். இந்த பீஜா மந்திரத்தெல்லாம் இது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது. இன்னமும் வந்து என்ன சொன்னா அந்த குறித்து வைக்கப்பட்டுள்ளதுனால ஒரு இலகுவாக எனக்கு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.